அப்ப நாங்க சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லும் பொழுது சும்மா சொல்லப்படாது. இதெல்லாம் கற்பனைக்கு எடுத்துதான் சுப்ஹானல்லாஹ், அதுதான் தஸ்பீஹ். நாங்க சொல்ற சுப்ஹானல்லாஹ், அசர தொழுது முடியும் சுப்ஹானல்லாஹ் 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 சுப்ஹானல்லாஹ், என்ன ஸ்பீட் அது? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். இதல்ல, இது அல்ல சகோதரர்களே தஸ்பீஹ். கல்புல் எடுக்கணும். அல்லாஹ் பிள்ளையை விட்டும் பரிசுத்தமானவன், அல்லாஹ் கூட்டை விட்டும் பரிசுத்தமானவன், அல்லாஹ் குறைகளை விட்டும் பரிசுத்தமானவன். அதற்கு பிறகுதான் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையான. பின்னால விளங்கும் உங்களுக்கு. இந்த சுபஹானல்லாஹ் என்று ஒன்று சொன்னா என்ன கிடைக்கும்? அது கல்பால சொல்லணும், தஸ்பீஹ் கல்பால சொல்லணும். சில உலமாக்கள் நாதாக்கள் முதலாவது சுப்ஹானல்லாஹ்விலே மாலை மாலையா கண்ணீர் வந்துரும். இவ்வளோ படைச்ச அல்லாஹ்க்கு நன்றி கெட்ட சமூகமாயிட்டே இந்த சமூகம். இது முதலாவது சகோதரர்களே, அல்லாஹ் தன்னை புகழக்கூடிய தஸ்பீஹ.